Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நான்கு வசனங்கள். அன்றியும் அவர்கள் அவ்விசுவாசத்திலே நிலைத்திராதிருந்தால் அவர்களும் ஒட்ட வைக்கப்படுவார்கள். அவர்களை மறுபடியும் ஒட்ட வைக்கிறதற்கு தேவன் வல்லவராயிருக்கிறாரே. சுபாவத்தின்படி காட்டு ஒலிவ மரத்திலிருந்து நீ வெட்டப்பட்டு சுபாவத்திற்கு விரோதமாய் நல்ல ஒலிவ மரத்திலே ஒட்ட வைக்கப்பட்டிருந்தால் சுபாவ கிளைகளாகிய அவர்கள் தங்கள் சுய ஒலிவ மரத்திலே ஒட்ட வைக்கப்படுவது அதிக நிச்சயமல்லவா? ஆமென், அல்லேலூயா. பாருங்க என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் இன்று உங்களோடும் என்னோடும் சொல்லுவ காரியம் என்னவென்றால், அன்றியும் அவர்கள் அவ்விசுவாசத்திலே நிலைத்திராதிருந்தால் அவர்களும் ஒட்ட வைக்கப்படுவார்கள். யாரை பற்றி சொல்லுகிறார்? இஸ்ரவேல் ஜனங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அவ்விசுவாசத்திலே நிலைத்திராதிருந்தால் அவர்களும் ஒட்ட வைக்கப்படுவார்கள். அவ்விசுவாசத்திலே நிலைத்திராதிருந்தால் பாருங்க, அப்ப விசுவாசத்துல அவங்க இருக்கும்போது அந்த நல்ல ஒலிவ மரத்துல ஒட்ட வைக்கப்படுவார்கள். ஏன்னா இவங்க நல்ல ஒலிவ மரத்துல இருந்த கிளைகள் ஆண்டவர் தான் அதை வெட்டுறாரு. வெட்டி அந்த கிளைகளை அதை டிஸ்கனெக்ட் பண்றாரு கிளையிலிருந்து. அப்போ வெட்டப்பட்ட இடத்துலேருந்து காட்டு ஒலிவ மரமாகிய நம்மளை தூக்கி அந்த இடத்துல ஒட்ட வைக்கிறார். இப்போ வெட்டப்பட்ட கிளைகள் என்னைக்கு தேவனை விசுவாசிக்கிறாங்களோ, ஜீவனுள்ள தேவனை அறிஞ்சுக்கிறாங்களோ, அப்போ வெட்டப்பட்ட அந்த சுபாவத்தின்படி இருக்கிற கிளைகள் திரும்பவும் அந்த நல்ல ஒலிவ மரத்தின் கிளைகள் அது அதிலிருந்து தான் வெட்டப்பட்டது, திரும்பவும் ஒட்ட வைக்கிறது அதிக நிச்சயம் அல்லவா என்று சொல்லி ஒரு கொஸ்டினோட பேச சொல்லுவதை இங்கே பார்க்கிறோம். அன்றியும் அவர்கள் அவ்விசுவாசத்திலே நிலைத்திராதிருந்தால் அவர்களும் ஒட்ட வைக்கப்படுவார்கள். அவர்களும் மறுபடி அவர்களை மறுபடியும் ஒட்ட வைக்கிறதுக்கு தேவன் வல்லவராயிருக்கிறாரே. கரெக்டு தானே? தேவன் நீதிபரர், தேவன் இருதயத்தின் நினைவுகளை ஆராய்ந்து அறிகிற தேவன். தேவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தேவகுமாரன் என்று விசுவாசித்து அவர் வார்த்தையாகி தேவன் மாம்சமாகி இந்த பூமிக்கு வந்தார். அவர் மூலமாக ரட்சிப்பு, விடுதலை, மீட்பு, பாவமன்னிப்பு, நித்திய ஜீவன் எல்லாமே அவர் மூலமாக தான் உண்டு என்று என்று இஸ்ரேல் ஜனங்கள் விசுவாசிக்கிறார்களோ, அவங்க விசுவாசியாமல் இருந்தபோது அவங்க கண்கள் மறக்கடிக்கப்பட்டது. அந்த கண்கள் மறக்கடிக்கப்பட்டு பாருங்க, அந்த இருதயம் உணவில்லாத இருதயமாகி அவங்க காட்டு ஒலிவ மரமாகிய இருந்த அவர்கள் தேவன் தமக்கென்று முன்குறித்த இந்த ஜனங்கள், அந்த தேவன் அவர்களை அவர்களுக்கே அந்த ம அந்த ஒரு தாட்டே வராமல் இருக்கிறபடி செய்கிற அந்த சூழ்நிலை உருவாக்குறதும் தேவன்தான். ஏன்னா புறஜாதி மார்க்கத்திலிருந்து நம் தே நாமெல்லாம் தேவனுக்குள்ள வர வேண்டும் என்பதற்காகவே இந்த காரியங்கள் அனுமதிக்கப்படுகிறது. அப்போ பாருங்க, அவிசுவாசத்திலேயே அவர்கள் இருந்ததுனால அவர்களை கிளைகளை வெட்டப்பட்டு காட்டு ஒலிவ மரமாக சுபாவத்தின்படி காட்டு ஒலிவ மரத்திலிருந்து நீ வெட்டப்பட்டு சுபாவத்திற்கு விரோதமாய் நல்ல ஒலிவ மரத்திலே ஒட்ட வைக்கப்பட்டிருந்தால், பாருங்க, சுபாவத்தின்படி காட்டு ஒளி, நம்ம சுபாவத்தின்படி காட்டு ஒலிவ மரம், நம்ம புறஜாதி மார்க்கம் விக்கிரத்தை வணந்து கொண்டிருக்கிறீர்கள், ஆண்டவரை அறியாமல் தன் இஷ்டப்படி உலக மாமிச பிசாசுக்கு அடிமைப்பட்டு கிடந்த நம்மளை ஆண்டவர் காட்டு ஒளிமரமாக நம்மளை நீ வெட்டப்பட்டு சுபாவத்திற்கு விரோதமாய் நல்ல ஒரு மரத்தில் சுபாவத்திற்கு விரோதமாய், பாருங்க, நம்மளோட சுபாவமே வேற, ஆனால் தேவன் முன்குறித்த அந்த ஒலிவ மரமாகிய இஸ்ரவேல் ஜனங்களுடைய சுபாவம் வேற, ஆனாலும் அதிலே ஒட்ட வைக்கப்பட்டிருந்தால் சுபாவ கிளைகளாகிய அவர்கள், அதாவது இஸ்ரவேலர்கள், தங்கள் சுய ஒலிவ மரத்திலே, அவங்களுடைய ஒரிஜினலான அந்த ஒலிவ மரத்திலே ஒட்ட வைக்கப்படுவது அதிக நிச்சயமல்லவா? ஆமென். தேவன் ஒரு நேரத்தை வைத்திருக்கிறார். எல்லாத்துக்கும் சமயங்கள் உண்டு. ஏற்ற வேளை வரும்போது அவர் தம்மை அவர்களுக்கு வெளிப்படுத்துவார். இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு டைம்ல அவங்க அறிந்து கொள்வார்கள், ஆண்டவர் இவர்தான் ஜீவனுள்ள தேவன் என்று. அப்ப ஆண்டவர் அவர்களை அப்படியே விட மாட்டார். தன்னுடைய ஜனங்கள் என்று அவர் முன்குறித்திருக்கிறார். அவர் அப்படியே விட விட்டுட்டு போற தேவன் கிடையாது. அப்ப பாருங்க, அவங்க சுபாவ கிளைகளாகிய அவர்கள் தங்கள் சுய ஒலிவ மரத்திலே ஒட்ட வைக்கப்படுவது அதிக நிச்சயமல்லவா என்று இந்த கொஸ்டினோட நமக்கு ஒரு தெளிவை நமக்கு உணர்த்துகிறார் ஆண்டவர். அப்ப நமக்கு நாம் புறஜாதி மார்க்கத்திலிருந்து நம்மளை அவரிடத்தில் இழுத்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த காரியங்களும் அனுமதிக்கப்படுகிறது. ஆண்டவருக்கு இந்த சிந்தையோடு நாம் ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபம் செய்வோமா? எப்படி நாம் ஒருபோதும் தகுதியே கிடையாது, ஆண்டவர் பக்கம் வருவதற்கு ஒரு அருகதையும் கிடையாது. நாம் வந்து விக்கிரக வழிபாடுகளில் ஆண்டவரை அறியாமல் தன் இஷ்டப்படி வாழ்ந்து கொண்டிருந்த நம்மளை தேடி வந்து தன்னை வெளிப்படுத்தி அவருடைய பிள்ளையாய் மாற்றி நாம் அவருடைய அந்த ஒரு டேஸ்டை, ஆண்டவர் அன்பை உணர்ந்து கொண்ட நாம் முழுதுமாக நாம் நம்மளை அர்ப்பணிக்கும் போது ஆண்டவர் நம்மளை அவருடைய பிள்ளையாய் எடுத்து பயன்படுத்துகிறார். அல்லேலூயா.
நாம் இப்போது இந்த சிந்தையோடு ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். இந்த புதிய நாளைக்காய் ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருஷத்தின் ஆகஸ்ட் மாதத்தின் பத்தொன்பதாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா. இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் பேசினீர் ஆண்டவரே, நன்றி அப்பா. அப்பா, காட்டு ஒலிவ மரமாகிய எங்களை ஆண்டவரே விக்கிரக வழிபாடுகளில் ஆண்டவரை உம்முடைய நியமங்களுக்கு உம்முடைய சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படியாமல் என்றோ எங்கேயோ எப்படியோ அப்பா மாமிசம் உலக மாமிசம் பிசாசுக்கு அடிமைப்பட்டு கிடந்த எங்களை தேடி வந்து உம்முடைய பிள்ளையாய் மாற்ற வேண்டும் என்பதற்காக நல்ல ஒலிவ மரத்தின் கிளைகள் அவிசுவாசத்தினால் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய கிளைகளை வெட்டப்பட்டு காட்டு ஒலிவ மரமாகிய எங்களை அப்பா அந்த நல்ல ஒலிவ மரத்திலே ஒட்ட வைத்தது ஆண்டவரே உம்முடைய சித்தம் ஆண்டவரே. அப்படி விசுவாசத்தோடு இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கும்போது அந்த நல்ல ஒலிவ மரத்தில் வெட்டப்பட்ட கிளைகளாய் இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்பவும் ஒட்ட வைப்பது நீர் உமக்கு அது லேசான காரியம் ஆண்டவரே. உம்மாலே எல்லாம் கூடும், நீர் குயவன், நாங்கள் உம்முடைய கரத்தில் இருக்க களிமண் ஆண்டவரே. அப்பா, எங்களை பெருமையை பாராட்டி சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. எங்களையும் ஆண்டவரே ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக ஜனங்களாக மாற்ற வேண்டும் என்பதற்காகவே இந்த காரியங்கள் எல்லாம் நீர் அனுமதிக்கிற ஆண்டவரே. உம்முடைய திட்டங்கள், உம்முடைய சிந்தனைகள் அனாதி அனாதி ஞானம் உள்ளது ஆண்டவரே. எல்லாவற்றிற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த மட்டும் எங்களுக்கு கிருபையும் தயவையும் நீர் பாராட்டினதுக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அந்த புதிய நாளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளில் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. நாங்கள் ஞானத்திற்கு குறைவுள்ளவர்கள் ஆண்டவரே, உடைய பரலோகத்தின் ஞானத்தினால் தந்து நிரப்புங்கப்பா ஆண்டவரே. அனுதினமும் நாங்கள் வேலைக்கு கடந்து செல்கிறோம். வேலை ஸ்தலத்திலே எல்லாருடைய கண்களையும் தய கிடைக்க கிருபை செய்யுங்க. போகையிலும் வருகையிலும் உம்முடைய கிருபை எங்களை பாதுகாக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். தீங்கை எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு எங்களை விலக்கி காத்து ரட்சிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொருக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும் ஐயா. அப்பா, உம்முடைய அன்பை நாங்கள் அநேகருக்கு எடுத்து சொல்ல ஆண்டவரே அப்பா, எங் எங்களுக்குள்ளே நீர் இருக்கிறீர் என்பதை மற்றவர்கள் கண்டுகொள்ள உம்மை வெளிப்படுத்த ஆண்டவரே, உம்மை போல அனுதினமும் எங்களை நீர் ஆண்டவரே உருவாக்கி கொண்டிருக்கிறீர், வணைந்து கொண்டிருக்கிறீர். நன்றி தகப்பனே, எங்களே அர்ப்பணிக்கிறோம் ஐயா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டுக்க பார்த்து கொண்டுக்க ஒவ்வொருவரும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க தேவைகளை சந்திங்கப்பா. இருதயத்தின் நினைவுகள், இயக்கங்கள் எல்லாத்தையும் காண்கிற தேவனே, எல்லாத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிற தேவன் நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம்.
உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். நீர் அப்படியே அப்பா ஜெபத்திற்கு பதிலளித்து ஆசீர்வதிக்க ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.